அனைத்து அன்புள்ளங்களுக்கும் காலை நமஸ்காரங்களோடு அடியேன் அழுத்தியர் பெருமானை வணங்கி திருமூலரை போற்றி பதஞ்சலியை போற்றி சித்தர்கள் பெருமானங்கள் எல்லாம் போற்றி இந்த ஒரு பதினாறு தொகுப்புகளான திருமந்திரத்தை அடியேன் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் இந்த திருமந்திரத்தினுடைய அற்புதமான சக்திகள் அனைவருக்கும் தெரியும் அஷ்டாங்க யோகா இதுல பாத்தீங்கன்னா திருமுலரின் அஷ்டாங்க யோகா அஸ்தாங்க திருமுலர் ஒவ்வொரு சக்கரங்களா இயக்கிட்டு இருக்காங்க திருமுலனுடைய அஷ்டாங்க யோகத்தை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்ப இந்த அஷ்டாங்க யோகத்தினுடைய முதல் தலைப்பாக அஷ்டாங்க யோகத்துல யமனம் நியமனம் ஆசனம் பிராணயாமம் பிரத்யாங்காரம் தாரணை தியானம் சாந்தி நிலை இத்தனையும் அஸ்தாங்க யோகத்துல பார்த்து ஒரு தொகுப்பு வந்திருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேஷங்கள் அன்னமய கேஷம் பிராணயமய கேஷம் மனோன்மய கேஷம் விஞ்ஞானமய கேஷம் ஆனந்தமயமான கேஷம் இந்த மாதிரி கேஷங்களை பற்றிய ஒரு தொகுப்பும் நாங்கள் கொடுத்துருக்கோம் இப்ப அடுத்து இந்த தொகுப்புல ஆதாரங்கள் ஆறு ஆதாரங்கள் திருமூலர் நமக்கு முக்கியமா கொடுத்துருக்காரு நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களை பற்றி இந்த ஆறு ஆதாரங்களினுடைய அற்புதமான ஒரு பாடலை பாட இருக்காரு நாளும் இரு மூன்றும் ஈரைந்தும் ஈராறும் ஆறும் நாளும் இரு மூன்றும் ஈரைந்தும் ஈராறும் கோழி மேல் நின்று கோழி மேல் அதாவது உடல் மேல் நின்று குறிகள் பதினாறும் குறிகள் மூலம் கண்டு மூலம் கண்டு ஆங்கே முடிந்த முதல் இரண்டும் ஆங்கே முடிந்த முதல் இரண்டும் காலம் கண்டேன் காலம் கண்டேன் அடி காணலாமேன் அடி காணலாமே அதாவது இந்த பிறவியினுடைய பயனை இந்த ஆறு ஆதாரத்தினுடைய ஒரு தத்துவங்களை நாம் உணரலாம் என்று அற்புதமான நமக்கு விலைக்கு அப்ப இதுல பார்க்கும்போது நான்கு இதழ் தாமரை வடிவமான முதல் முதல்தார சக்கரம் மூலாதார சக்கரம் அதாவது நான்கு இதழ் தாமரை வடிவமான மூலாதார சக்கரம் ஆறு இதழ் தாமரை வடிவமான சுவாஸ்திர சக்கரம் பத்து இதழ் தாமரை வடிவமான மணிப்பூரக சக்கரம் பனிரெண்டு இதழ் தாமரை வடிவமான அநாதக சக்கரம் இவற்றிற்கு மேல் இருக்கும் பதினாறு இதழ் தாமரை வடிவமான விஷுத்தி சக்கரம் என்னும் ஐந்து ஆதாரங்களில் தரிசித்த பின் அதாவது இந்த ஐந்து ஆதாரங்களை நம்ம பார்த்துட்டு வருவோம் இப்ப இந்த தொகுப்புல எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இரண்டு இதழ் தாமரை வடிவமான ஆஞ்சேய சக்கரத்தில் பழம் பொருளாகிய அதாவது மூல பொருளான நம் உடலினுடைய சிவத்தினுடைய தத்துவத்தை உணரக்கூடிய கடைசி நிலை அந்த திருவடி நிலைதான் அதை இப்ப நம்ம பார்க்க போறோம் இப்ப அதுக்கு முதல்ல முதல் மூலாதாரம் அத சொன்ன மாதிரி ஆறு ஆதாரங்களில் முதல் ஆதாரம் மூலாதாரம் இது நான்கு இதழ் தாமரை வடிவமானது இதன் இதழ்கள் சிவந்து ஆராய்ச்சி நிறம் ஆரஞ்சு நிறம் உள்ளவை மாறி மாறி கொண்டவை இவை மாறி மாறி கொண்டவை இதன் வடிவம் நாற்கோணம் கோணத்தில் அதாவது நாற்கோணம் கோணத்தில் இதன் பிற சக்கரங்களை விட உயர்ந்த சக்கரம் தொழில் ரீதியான ஒரு அற்புதமான சக்கரங்கிறதுனால இந்த மூலாதார சக்கரமா முதல் சக்கரமா அமைச்சிருக்காங்க இந்த மூலாதார சக்கரத்தினுடைய பீஜ மந்திரம் லம் அதாவது ஓம் என்று மந்திரத்தினுடைய அற்புதமான சக்தியினுடைய ஒளிதான் இந்த லம் இது தியானித்தால் நமக்கு மூச்சு சீராக இருக்கும் எண்ணங்கள் தெளிவுப்படும் பயிற்சிகளினால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் இப்ப நான் நான்கு இதழ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் தாமரை வடிவம் இதை பாருங்களேன் நான்கு இதழ் தாமரை நல்லா தெரியும் நான்கு இதழ் தாமரைகள் முக்கோண வடிவத்தில் நான்கோண வடிவத்தில் அமைந்திருக்கிறது தான் இந்த மூலாதார சக்கரத்தினுடைய ஒரு சிம்பிள் இப்படிதான் இருக்கும் இது மாதிரி ஒவ்வொரு ஆதாரங்களுக்கும் ஒவ்வொரு சிம்பிள் நம்ம காண்போம் இந்த தொகுப்புல ரைட் இப்ப நம்ம அஸ்தாங்க யோகத்தினுடைய அற்புதமான விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம் புரியுதுங்களா இப்ப பயிற்சிக்கு வந்துடுவோம் பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம நல்ல சாதாரணமாக இப்படி நம்ம உட்காந்துட்டு அமர்ந்த நிலையில உட்காந்துட்டு நான் சொன்னது போல அதாவது சித்தாசனத்திலேயும் உட்காந்துக்கலாம் சொன்னது போல சிம்முத்தர்ல கையை வச்சுட்டு அந்த லம் என்ற மந்திரத்தை ஒரு இருபது முறை சொல்லணும் மனசுக்குள்ள சொல்லி பாருங்களேன் இந்த மூலாதார அரசக்கரத்துல இருந்து காற்று நமக்கு அற்புதமா வெளியில வந்துட்டே இருக்கும் காற்று வெளியில வந்துட்டு இருக்கும் மூலாதார சக்கரத்தில் இருந்து இப்ப நல்லா முதுகெல்லாம் நேரம் நிமிர்ந்துக்கணும் தலை நேரம் வச்சுக்கணும் இது குனிஞ்சுட்டுலாம் கூடாது முதுகு நேரா இருக்கணும் ஸ்ட்ரைட்டா இந்த கை ரெண்டும் இப்படி இப்படியும் இருக்கக்கூடாது இப்படி அதாவது சித்தாந்த வச்சுன்னா இப்படி வச்சுக்கலாம் இல்லைன்னா சிம்முத்துல கை வச்சு அப்படி நேரம் கை வச்சுக்கணும் இப்படி இப்படி கை வச்சுக்கிறாங்க ஒரு சில அப்படி கை வைக்க கூடாது நேரம் அப்படி கை வச்சுட்டு சிம்முத்துல இப்படி கையை மடக்கி இருக்க கூடாது இப்படி பிரஸ் பண்ணிருக்கணும் அதுதான் முக்கியம் இப்படி பிரஸ் பண்ணிக்கணும் இது ஒரு முத்திரை ஸ்தானம் இப்படி பிரஸ் பண்ணிருக்கணும் இப்படி வச்சுட்டு இப்ப சொல்லி பாருங்களேன் லம் அதே அந்த ஓங்கார குடியிலான ஓம் என்ற மந்திரம் இந்த மூலாதார மந்திரம் லம்ல கிடைக்கும் லா இம் லம் நம்ம ஒரு மூணு வாட்டி மட்டும் சொல்லலாம் நீங்க இருபது முறை சொல்லணும் இருபது முறை லம் இந்த ஒளி மூலாதாரத்திலிருந்து நமக்கு அற்புதமா ஒரு எளிமையான சுவாச காற்றை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த லம் என்ற மந்திரத்துல உண்டு இந்த பயிற்சி எப்ப எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம் இந்த லம் என்ற மந்திரம் உங்களுடைய எண்ணங்கள் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுது ஒரு எண்ணங்களுக்கு ஏதாச்சும் டிசிப்ளின் ஏற்படுது அன்டிசிப்ளின் ஏற்படுதுன்னா உடனே இந்த லம் என்ற மந்திரத்தை நீங்க அந்த இடத்துல பயன்படுத்த பயன்படுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சக்தி இதுக்கு உண்டு இப்ப அடுத்து இன்னொரு பயிற்சி இதுல வந்து பாத்தீங்கன்னா மூலாதாரம் சொல்லிருக்கேன் இந்த மூலாதாரத்துக்கான ஒரு பத்து பயிற்சி எடுத்துப்போம் பத்து பயிற்சி ரொம்ப எளிமையான பயிற்சி தான் புரியுதுங்களா இப்ப நம்ம வந்து நல்லா நீட்டிட்டோம் நல்லா படுத்துருக்கோம் புரியுதுங்களா நல்லா படுத்துக்கோ நல்லா படுத்துட்டு கலையை அப்படி கையை வச்சுட்டு என்ன பண்ணணும் எதுவா கலையை இப்படி வச்சுக்கலாம் இது வச்சுட்டு இந்த காலங்களை மட்டும் ஒன் த்ரீ போர் சிக்ஸ் எயிட் நைன் டென் இப்படி ஒரு பத்து மாதிரி செஞ்சா போதும் ஏன்னா மூலாதார சக்கரம் நம்மளுடைய உறுப்பு பகுதிக்கும் மூலாதார பகுதிக்கும் இடையில ஏற்படக்கூடிய சக்கரம் அது நம்மளுடைய மர்மம் உறுப்பு பகுதிக்கும் மூலாதாரமான வாய்வு அதாவது நம்மளுடைய மல வாய் கழிக்கிற அந்த பகுதிக்கும் மல கடைசியில கழிக்கிற பகுதிக்கும் இடையில இருக்கக்கூடியது அந்த மூலாதாரம் அதுதான் அற்புதமான ஒரு நிலையை பெற்றக்கூடிய உயிர் சக்திகளை கொடுக்கக்கூடியது இப்ப அப்படி பண்ணிட்டோமா அப்புறம் என்ன பண்ணணும் கைசு சாதாரணமா அப்படி வச்சுட்டு வச்சுட்டு ஒன் அதனுடைய ஒரு அற்புதமான மூலாதாரம் இயக்கம் நன்றாக இருக்கும் அப்புறம் கால் ரெண்டையும் நம்ம வச்சுக்கணும் அதாவது நம்ம உடலுக்கு எப்படி நேராக அளவு இருக்கோ அந்தளவு காலை வச்சுக்கணும் வச்சுட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியில பார்த்து மாடுகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போகும்போது தன்னுடைய அந்த என்ன சுருக்கி சுருக்கி அப்ப அது ஏன் அப்படி செய்யுதுன்னா இயற்கையாக தன்னுடைய பலன் கூட கிடைக்கணும் எனக்கு சக்தி அந்த இடத்துல கிடைக்கல அப்படிங்கறதுனால அந்த பலனுக்காகண்டி அந்த மாடு என்ன பண்ணும் அந்த காலை தன்னுடைய ஆசுதாவாய சுருக்கி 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 எடுக்கும் அது தான் நம்ம என்ன பண்றோம் நம்மளுடைய மூலாதாரமான அந்த அடிப்பகுதியில ஆசன பகுதியை மனசுல நினைச்சிட்டு அதை வந்து என்ன பண்ணணும் சுருக்கி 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 விரிக்கணும் ஒரு டுவெண்ட்டி டான்ஸ் செய்யணும் இப்படி கை ரெண்டு இப்படி மேல வச்சுக்கணும் நம்ம ஆசன வயல் நினைச்சுக்கணும் தலையை நேரா வச்சுக்கணும் அந்த லமன்ற என்ற மந்திரத்தை மனசுக்குள்ள நினைச்சுக்கணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நயன் டென் நயன் எயிட் செவன் சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் த்ரீ டூ ஒன் ஓகே இப்போ நான் என்ன நினச்சிருக்கேன்னா நம்மளுடைய அந்த ஆஸ்தன வாயினுடைய சுருங்கி விரீரத்தன்மை இது செய்யலாம் அதுவும் இரவுல படுக்கும் போது அதை செஞ்சுட்டு படுத்தோம்னா நம்ம உடலுக்கு அவ்வளவு எனர்ஜி கிடைக்கும் அவ்வளவு ஹெல்த் ஆரோக்கியமான ஒரு உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அங்க கிடைக்கும் இதனால உயிர் சக்திகளும் அதிகமா கிடைக்கும் நமக்கு உடலுடைய உயிர் சக்திகள் அதிகமா கிடைக்கும் ஆஸ்மா வாயினுடைய சக்தி அவ்வளவு அற்புதமான சக்தி அதுல இருக்கு இப்ப நம்ம அற்புதமா மூலாதாரத்தின் ஆசனவாயை சுருங்கி விரிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை நம்ம பார்த்திருக்கோம் அதுக்கப்புறம் என்ன பண்றோம் எழுந்துருச்சு இதுல முக்கியமா மூலாதாரத்துக்கு வஜ்ராசன பயிற்சி தேவை என்றால் உடம்பு நம்மளுடைய மூச்சுக்காற்று சீராக இருக்கும் போதும் நம்மளுடைய எண்ணங்கள் தெளிவாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வஜ்ரமான உடல் இருந்தாதான் நம்ம நல்லா பண்ண முடியும் அப்ப அந்த வஜ்ராசனம் நம்ம கால் ரெண்டையும் இப்படி என்ன பண்றோம் இப்படி நேரத்தில் வச்சு கூடாது இப்படி மடக்கி வச்சுக்கணும் இப்படி மடக்கி வச்சுக்கிட்டு நம்மளுடைய உடல் சோல்ற எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு காலை விரிச்சு வச்சுக்கணும் நம்ம சோல் நம்ம பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு அதே மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு இப்படி வச்சுக்கோங்க இப்படி வச்சுட்டு என்ன பண்ணுங்க கை ரெண்டையும் நல்லா இப்படி இப்படி வச்சுக்கோங்க கை ரெண்டும் இப்படி மேல வைக்க கூடாது கை ரெண்டு இப்படி கீழே வச்சுட்டு இப்படி கை ரெண்டு இப்படி பனி இப்படி வச்சுட்டு ஒரு டென் டைம்ஸ் பாருங்க ஒன் Two, three, four, five, six, seven, eight, nine, ten, ten.

இது மாதிரி ஒரு டைம்ஸ் கண்டிப்பா பயிற்சி இது உட்காந்துட்டு மூன்று நிலையில நம்ம இந்த பயிற்சி எடுக்கணும் வஜ்ராசனம் நம்ம இப்படி ஒரு பயிற்சி ஆனா வஜிராசனத்துல உட்கார்ந்துட்டு இது ஒரு பயிற்சி அப்புறம் என்ன பண்ணணும் இந்த வஜ்ராசனத்துல இந்த கை இப்படி மூளை வச்சுட்டு இப்படி வைக்கணும் இந்த பகுதியில அதாவது நான் சொன்ன அந்த மூலாதாரத்துக்கு மேல உள்ள வயிற்று பகுதியில இப்படி வச்சுட்டோம்னா நமக்கு சிறுநீரக கோளாறுகள் வராது வயிறு தொப்பைகள் குறைஞ்சிரும் அதுக்கப்புறம் பெண்களுக்கான தர்ப்பை அதாவது கருப்பை கோளாறுகள் தான் குறைஞ்சிரும் இந்த வஜிராசனத்துக்கு ஜீர்ண மண்டலம் நல்ல வேலை செய்யும் என்ன நேரத்தில் எப்போனாலும் நீங்க செய்யலாம் இது கணக்கே கிடையாது என்ன பண்றோம் கை எப்படி வச்சுக்கிறோம் கை எப்படி வச்சுட்டு பாருங்க ஒன் Three, four, five, six, seven, eight, nine. 4 5 6 7 இதே மாதிரி அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கணும் புரியுதுங்களா இந்த வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு மூணு பயிற்சி முதல் பயிற்சி கை எப்படி வச்சு செஞ்சு கொடுத்தேன் அப்புறம் இப்படி இதே பயிற்சி என்ன பண்ணனும் பின்னாடி நல்லா கிளாப் பண்ணிக்கணும் அங்க பாருங்களேன் கை ரெண்டும் இப்படி கிளாப் பண்ணிக்கணும் இப்படி நல்லா பிடிச்சிக்கணும் கைய இப்படி நல்லா கையை ரெண்டும் இப்படி பிடிச்சிக்கணும் இப்படி ரெண்டு நல்லா கையை என்ன பண்ணணும் அப்படி பிடிச்சிட்டு இதே அளவுதான் வச்சுக்கணும் காலை நம்மளுடைய சோல்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் கால் வச்சுக்கணும் இப்படி பிடிச்சிட்டு இங்க பாருங்க இப்படி நல்லா அப்படி கைய பிடிச்சிட்டு இதே மாதிரிதான் இப்போ என்ன பண்ணணும் இப்படி குடிஞ்சு ஒன் ஒன் டூ டூ த்ரீ three One. four five, five. six Seven. Seven. things Eight. Eight. இது போல ஒரு பத்து முறை செய்து பாருங்க அதே மாதிரி ரிவர்ஸ்ல கவுண்டிங் எடுத்துங்க இப்படி பத்து முறை எடுக்கும் போது அப்படி பத்து முறை இது நம்மளுடைய மூலாதாரத்துக்கான யோகா முத்திரையில அதாவது யோகாசன பயிற்சியில வஜ்ராசனம் முக்கியமா செய்யக்கூடிய பயிற்சி நான் இப்ப சொல்லிக் கொடுத்துருக்கிறது இத அற்புதமா தினமும் இந்த ஒரு பயிற்சி சும்மா ஒரு பத்து நிமிடம் இருபது நிமிடம் பண்ணி பாருங்களேன் மீதி எல்லாம் இந்த கருடாசனம் வஜ்ரா மற்றபடி சக்கராசனம் சரஸ்வாசனம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ரொம்ப எளிமையான ஆசனம் இத பண்ணி பாருங்க உங்களுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும் இந்த பயிற்சியினுடைய சக்தி உங்களுக்கு அப்படி கிடைக்கும் உடம்பு உடனே வேர்வைகள் உண்டாக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டரு ஓடுன பலன் நமக்கு கிடைக்கும் அந்த மாதிரி இப்ப வஜிராசனத்துல உட்கார்ந்துட்டு அற்புதமா அந்த பயிற்சி எடுத்திருக்கோம் இதுல இப்ப நம்ம இந்த பயிற்சி எல்லாம் எடுத்தோம் பாத்தீங்களா இதுக்கு வந்து ஒரு சாந்தி ஆசனாஸ் பயிற்சி எடுக்கணும் அந்த சாந்தி ஆசனாஸ் பயிற்சி என்னன்னா மக்ராசனம் அதாவது மக்கரம் என்ற இப்படி காலை நல்லா நீட்டிக்கணும் காலை நல்லா நீட்டிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடணும் காலை ரிலாக்ஸ் பண்ணிடணும் ஏன்னா காலை மடக்கி போட்டிருந்தோம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இந்த கை ரண்ணையும் இப்படி வச்சுட்டு கை ரன்னும் இப்படி வச்சுட்டு இது மக்ராசம் இப்படி கை ரெண்டு வச்சுட்டு இப்ப உங்களுடைய ஒவ்வொரு பாகங்களையும் நினைச்சு நினைச்சு பார்க்கணும் கை ரண்ணி இப்படி வச்சுக்கணும் விடணும் மூச்சு வந்து அப்படி விடக்கூடாது எதுவா அந்த லம் என்ற மந்திரத்தை கூட நீங்க சொல்லிக்கலாம் இப்படி எடுத்துக்கலாம் இப்படி எடுத்துட்டு திரும்ப ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் அப்படியே வலது பக்கமா படுத்து எழுந்துச்சு கொஞ்சம் நேரம் படுத்துட்டு அப்புறம் என்ன பண்றோம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம் இப்ப அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம் அவ்வளவுதான் நான் ரொம்ப எளிமையான பயிற்சி பதிகிற மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதனால தான் ரொம்ப எளிமையான பயிற்சி சொல்லிக் கொடுத்துருக்கேன் புரியுதுங்களா இப்ப அந்த மூலாதாரத்துக்கான பத்து பயிற்சிகள் எடுத்திருக்கோம் இந்த பத்து பயிற்சிகள் நீங்க எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா நோய் என்னன்னு தெரியாது நோய் வந்து கிட்ட வராது அப்படியாப்பட்ட ஒரு பயிற்சி இப்போ அடுத்து வந்து இதுல ஒரு சில நம்மளுடைய கைகளிலேயே ஒரு முத்திரை பயிற்சிகள் இருக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பயிற்சிகள் அந்த நம்ம எப்போ யோகாசனம் எடுத்தாலும் கடைசியில் ஒரு முத்திரை முத்திரைப்பயிற்சிகளை உணர்ந்து கொடுப்போம் அந்த முத்திரை பயிற்சிகள் தான் இப்ப நான் உங்களுக்கு செய்து காமிக்க இப்போ இப்ப நிறைய பேத்துக்கு வந்து இந்த காய்கள் சாப்பிட்றோம் அதனால வாய்வு பிடிச்சிது கால் வலிக்குது உடம்பு வலிக்குது கண் பார்வை இதயக் கோளாறு இதுக்கெல்லாமே இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு ஐந்து பயிற்சிகள் கையில மட்டும் பண்ணி பாருங்க ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும் அதாவது இப்ப முதல்ல வந்து வாய்வு பயிற்சி எடுத்துக்கலாம் இப்ப நம்ம எங்க ஊர் இடத்துல போயிட்டு இருக்கோம் ஒரு சைடு பிடிச்சிட்டு வாய்வு அல்லது வழி தாங்கல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுங்க வாய்வு வலி தாங்கலை கேஸ் ரிலீஸ் ஆக மாட்டேங்குதுன்னா இந்த கைக்கு பார்த்தீங்களா இந்த கை என்ன பண்ணுங்க அப்படி நேரம் வர்ணிச்சுட்டு அப்படியே நீ விட்டுக்கிட்டே நீ விட்டுட்டு வந்து இந்த சென்டர் பகுதியில் வந்தோடன இந்த கட்டவர்களுக்கும் ஆள் காட்டிக்கிறது சென்டர் பகுதியில் வந்தோடன கை அப்படி வச்சுட்டு இந்த பொசிஷன்ல சுத்துங்க இப்படி சுற்றணும் அதாவது அண்டை கிளாஸ்ல இருக்கணும் இப்படி ரிவர்ஸ்ல சுற்றணும் ரிவர்ஸ்ல இப்படி சுத்துங்க சும்மா ஒரு பத்து நிமிஷம் இதை பண்ணிக்கிட்டே இருங்களேன் உங்களுக்கு எந்த இடத்துல வாயு பிடிச்சிருந்தாலோ உடம்பு வலி குறைஞ்சிருந்தாலோ உடனே ஆகும் என்ன பண்ணும் இப்படி எடுத்துக்கணும் இப்படி எடுத்துட்டு இப்படி நேரா கொண்டு வந்து இப்படி கையில வச்சுக்கணும் இப்படி என்ன பண்ணணும் இப்படி பண்ணணும் நேரா இப்படி கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு இப்படி இது வந்து ஒரு மூணு ஐந்து முறை செஞ்சா போதும் ஆனா இங்க இருந்து இப்படி கொண்டு வரணும் கீழே இறக்கணும் மேலே ஏற்றக்கூடாது இப்படி கொண்டு வந்து இப்படி வச்சுக்கணும் இப்படி வச்சுக்கணும் இப்படி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப அற்புதமா இந்த வலி நிற்கும் அப்புறம் நம்மளுடைய ஜீர்ணம் மட்டும் சரியா வேலை செய்யல ஜீரணம் பசி இருக்க மாட்டேங்கன்னா இந்த வரல எடுத்துக்கணும் ரெண்டு கையிலுமே செய்யணும் இந்த கையிலயும் அதே மாதிரி ஒரு அஞ்சு முறை பத்து முறை செய்யலாம் இந்த கையிலையும் செய்யலாம் தப்பு கிடையாது இப்ப இந்த வரல எடுத்தா இப்படி நீ விடணும் இப்படி நீ விட்டீங்கன்னா ஜீரண மண்டலம் நல்லா வேலை செய்து பசி ரொம்ப அற்பியா அற்புதமா எடுக்கும் அதாவது இந்த நடுவரல நடுவரல எடுத்து இப்படி நீ விட்டுட்டே இருக்கும் இப்படி நீ விட்டுட்டே இருந்தோம்னா ரொம்ப ரொம்ப நமக்கு பசி தூண்டுதல் ஏற்படுத்தும் பசியினுடைய ஒரு தன்மைய நமக்கு ஜீரண சக்திய நமக்கு நல்லா உண்டு பண்ணும் இப்படி தேய்ச்சி விட்டுகிட்டே இருக்கணும் ரெண்டு கையிலையுமே ரெண்டு கையிலையுமே இப்படி தேய்க்கணும் முன்னால் அப்படி மெதுவாக அப்படி தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஆனால் கீழே தேய்க்கக்கூடாது மேல் பகுதியில் தான் தேய்க்கணும் புரியுதுங்களா இது ஒரு பயிற்சி எடுத்துக்கணும் அப்புறம் நம்ம கண்ணுக்கான பயிற்சி ரொம்ப ரொம்ப அற்புதமானது கண்ணுக்கான பயிற்சி இந்த ரெண்டு கையை வச்சுக்கோங்க இந்த வரலை இப்படி உள்ளே வச்சுக்கோங்க இந்த வரலை வந்து என்ன பண்ணணும் உள்ளே வச்சுக்கோங்க இந்த ரெண்டு கையை எப்படி வச்சுக்கிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்

சின்ன பிள்ளைங்களாம் நிறைய பண்ண சொல்லுங்க இந்த கண்ணுக்கான பயிற்சியா ரொம்ப அற்புதமா இருக்கு அப்புறமேட்டுக்கு இன்னொரு பயிற்சி இருக்கு அதாவது வலி நம்ம முன்னாடி வாய்வை பார்த்தோம் இப்ப வழியை பார்க்கறோம் வலிக்கான பயிற்சி வலிக்கு என்ன பண்ணணும் இந்த இடத்துல இந்த பாயிண்ட்ஸ் எடுத்துக்கணும் இந்த பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இதை என்ன பண்ணணும் இப்படி கையை வச்சுக்கணும் முன்னாடி ரிவர்ஸ் சுத்தணும் இப்ப இப்படி சொல்றோம் அந்த கிளாஸ்ல இப்படி சுத்தணும் இதை இப்படி சுத்தக்கூடாது இப்படி சுத்தணும் இங்க பாருங்க ஒன் டூ செவன் எயிட் நைன் டென் டென் நைன் எயிட் செவன் சிக்ஸ் ஃபோர் த்ரீ ஒன் டூ அப்படின்னு இப்படி எடுத்துக்கணும் டூ ஒன் இப்படி எடுத்துக்கணும் அதே மாதிரி டென் டைம்ஸ் அதே மாதிரி இந்த கையிலையும் இந்த கையிலையும் இப்படி வரக்கூடாது இப்படிதான் சுத்தணும் இப்படி தான் அந்த கிளாஸ்ல இப்படி சுத்தணும் நல்லா இப்படி சுத்திக்கிட்டே வந்தீங்கனாலே போதும் உங்களுக்கு வலி இம்மிழியே குறையும் அவ்வளவு அற்புதமானது ஒரு இந்த முத்திரையினுடைய இந்த ஒரு பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் எல்லாத்துக்கும் ரொம்ப பேர் கேட்கறாங்க இதயத்துல அழுத்தம் வந்தா முத்திரை பயிற்சி இருக்கா இதயத்துல மனக்கவலை ஏற்பட்டா ஒரு மு பயிற்சி இருக்கா இருக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி இருக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய கட்ட வரல் கட்ட வரல் மட்டும் நம்ம விரல்கள் இருந்தாலும் எந்த ஒரு வேலையும் அதிகமா செய்ய முடியாது அது போலதான் எதையும் நம்ம உடம்புல இயங்குல அப்படின்னா நம்ம உடல் என்னன்னு தெரியும் அதனால இந்த கட்டவரல் நமக்கு நான் ஐந்து விரல்கள்ல இந்த கட்டவரல் பகுதி மட்டும் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுங்களா எதுக்குமே இந்த கட்டவரல் பயங்கரமாக பயன்படுத்துவோம் அதுதான் இந்த கட்டவளனுடைய அற்புதமான சக்தி இந்த கட்டவரலை நம்ம என்ன பண்றோம் இப்படி மெதுவா நீ உடனும் ஒன் தான் நீ உடனும் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நயன் டன் இது என்னைக்கெல்லாம் கிடக்க உங்களுடைய சுப்தி உங்களுடைய நேரம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சிகிட்டே இருக்கலாம் எப்போ வேணாலும் செய்யலாம் அதே மாதிரி இந்த செய்யும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நயன் டன் அதாவது கட்டவரல் இதயத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான நரம்புகள் அதனாலதான் நம்ம இங்க பாக்குறோம் நம்ம நாடி பிடிச்சு இந்த இடத்துல பாக்குறோம் வாதை பித்த சுலோத்மோ அவர்களுக்கு என்ன கோளாறு இருக்கு அப்படிங்கறது நாடி பிடிச்சி இங்க பாக்குறோம் இந்த நாடி பிடிக்கிறதுல பல தத்துவங்கள் இருக்கு பல தத்துவங்கள் நாடி பாத்துக்கிறதுல இருக்கு அதெல்லாம் ஒவ்வொரு விளக்கங்களும் நிறைய இருக்கு எதுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாதவர்களை நம்ம போனோடன நம்ம அவங்களை பார்க்க போறதை விட அவங்களுடைய கையை இங்க பிடிச்சி நம்ம பார்த்தோம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் அதாவது பவர் அவங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும் அப்ப அவங்க அந்த நோயில இருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு அவங்களை நம்ம பார்க்கலன்னா வருத்தப்பட்டுக்குவாங்க அவங்கள பார்க்க போடலன்னா நம்ம கோச்சுக்குவாங்கிறதுக்கெல்லாம் இல்லை அவங்கள போயிட்டு அவங்க கையை இந்த இடத்துல அப்படி பிடிச்சி பார்க்கணும் நம்ம அதில் தான் அவங்கள பார்க்க போறது அப்ப நம்ம கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பவர் ஆஃப் ஹெல்த் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சி ஐயோ நம்மளை வந்து பார்த்தாங்க நம்ம கையை பிடிச்சு பார்த்தாங்க நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குள்ள மனதுக்குள்ள அவங்களுக்கு தெளிவு ஏற்படுத்தும் போது கண்டிப்பா அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் ஆனால்தான் ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களை நம்ம பார்த்துட்டு வர்றது இதுதான் காரணமும் கூட இப்படி பார்க்கணும் இப்ப இதை பார்த்துட்டோமா அப்புறம் என்ன பண்றோம் இது இந்த கை அப்படி தேய்ச்சிட்டு அப்புறம் இந்த கை ரெண்டு என்ன பண்ணணும் அப்படி தேய்ச்சிக்கணும் ஒன் டூ தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் நைன் டென் ரொம்ப அற்புதமா இந்த கையை தேய்ச்சி பாருங்களேன் உங்களுக்கு சூடு கிடைக்கும் சூடு கிடைச்சதுன்னா உடம்புக்கு வெப்பம் கிடைக்கும் வெப்பம் கிடைச்சதுன்னா ரத்த உணத்த நாளங்கள் சீராக இயங்க செய்யும் அதுதான் நம்ம ஒவ்வொன்னே இப்படிதான் எப்படி மூலாதார சக்கரத்துக்கு தேவையான பயிற்சிகள் எடுத்தோமோ அது போல உடலுக்கு தேவையான எளிமையான பயிற்சிகள் இப்படி தேய்க்கிறோம் கையை இந்த கை தேய்க்கும்போது சூடு கிடைக்குது இப்படி கை ரெண்டும் தேய்ச்சி தான் நம்ம கண்ணை வரடிக்கிறோம் ஏன் கண்ணை வரடிக்கிறோம் இதுல உள்ள ஏதாச்சும் கிருமிகள் இருந்தா வெளியில போயிடணும் அப்படிதான் காலைல உடனே இப்படி கையை நல்லா சூடு பறக்க இப்படி தேய்க்க கூடாது இப்படி தேய்ச்சிங்கன்னா அதிகமா கிடைக்கும் இந்த இந்த மேல இப்படி மட்டும் தான் தேய்க்கணும் இப்படி நல்லா தேய்ச்சிட்டு காலைல எழுந்திருச்ச உடனே இப்படி நல்லா தேய்ச்சி கையை தேய்ச்சிட்டு சூடு வந்துடும் பாருங்க தேய்ச்சு பார்த்தீங்கன்னா சூடு கைக்கு வந்துடும் இப்படி நல்லா தேய்ச்சி பார்த்துட்டு நம்மளுடைய கண்ணை மூணு தடவை இந்த கண்ணை எடுத்து எடுத்து விட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்க ஏதாவது டஸ்ட் கிருமிகள் இரவு நேரத்துல நம்ம சாக்கி இருந்துச்சுன்னா அது ரிலீஃப் ஆகிடும் தான் கையை அப்படி தேய்க்கிறோம் புரியுதுங்களா தேய்ச்சி நம்ம காலையில் கையை எடுத்து இப்படி விரிச்சு பார்த்துட்டு நம்ம கண்ணாடி முன்னாடி நம்ம முகத்தை இப்படி தான் ஒவ்வொரு பயிற்சியினுடைய எளிமையான முறைகளை நான் பதிய வச்சுட்டு தயவு செய்து இது எல்லாரும் பாருங்க பார்க்குறவங்க அடுத்தவர்களுக்கும் பயன் பயிர்ந்து கொடுத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் அதனால இதை எல்லாரும் கண்டு மகிழ்ந்து வாழ்வில் இன்புற்று நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்ற ஒரு உன்னதமான சொல்லுக்கு ஏற்ற வாழ்வை வளமாக்குவோம் என்று வாய்ப்பளித்த அமைக்க நன்றிகள் குறி விடைபெறுகிறேன் நன்றிகள்